தேசிய மத சமூக மேம்பாட்டுக்காக நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தி வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தினரின் தொடர்ச்சியான வழிகாட்டல்களை எதிர்பார்ப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய மத மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை பின்வாங்காமல் செயற்படுவதாகவும் உறுதியளித்திருக்கின்றார். மல்வத்து அஸ்கிரி உபய மகா விகாரை விகாரையின் அனுநாயக்க தேரர் உட்பட நிர்வாக சபை நாயக்க தேரர்களோடு நேற்று முன்தினம் கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களின் அனுசரணைக்கு அமைவாக மத, தேசிய மற்றும் சமூகம் சார்ந்த விசேட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதே இதன் நோக்கமாக உள்ளது. பௌத்த சாசன விடயங்களில் எழுந்துள்ள பிரச்சனைகளை தீர்க்க பௌத்த விகாரை தேவாலய சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்கள் சரியான நேரத்தில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டியதன் அவசியம் குறித்தும் மற்றும் பிக்குமார்களுக்கான கல்வி தொடர்பாகவும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியிடம் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். தற்போதைய சவால்களை அடையாளம் கண்டு மத விழுமியங்கள் மற்றும் கலாசாரத்தை பாதுகாக்க அரசாங்கம் முன்வந்து ஒரு வேலை திட்டத்தை வகுப்பதன் முக்கியத்துவம் மற்றும் பௌத்த சாசன பிரச்சனைகளுக்காகவும் பௌத்த சாசன முன்னேற்றத்துக்காகவும் அரசாங்கத்தின் பங்களிப்பை பற்றி கலந்துரையாடுவதற்கு புத்த சாசன செயற்பாட்டு ஆலோசனை குழு ஒன்றை நிறுவுவதன் முக்கியத்துவம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. எனவே பௌத்த சாசன ரீதியாக நிலவும் பல்வேறு சவால்கள் மற்றும் நெருக்கடிகளை தீர்ப்பதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் உடனடியாக தயாரிக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட துறையினருக்கு நேற்று தினம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். எனவே தேசிய மத சமூக மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகள் குறித்தும் நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயா தயங்க மாட்டேன் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். எனவே இந்த மத சமூக மேம்பாட்டு உள்ளிட்ட விடயங்களை அடிப்படையாக வைத்து நாங்கள் விசேட கவனம் செலுத்தி வருகிறோம். எனவே அந்த விடயத்தில் நாங்கள் தயங்காமல் நடவடிக்கை எடுக்கப் போவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம்.